Hello friends, handwriting seven days சேலஞ்சுக்குள்ளார நம்ம திரும்ப வந்திருக்கோம். This is day two. So ஏற்கனவே handwriting seven days challenge cursive handwriting எப்படி லேர்ன் பண்ணிக்கிறது அப்படின்றத டீட்டெயிலாக செவன் டேஸில் நம்ம கொடுத்துருந்தோம். அதை பார்த்து நிறைய பேர் வந்துட்டு லேர்ன் பண்ணியிருக்கீங்க. கிட்டத்தட்ட செவன்ட்டி கே மேலே வியூஸ் போயிட்டுருக்கு. இன்றைக்குமே டாப்பில் இருக்கக்கூடியது நம்மளுடைய day one two three four five six seven அப்படின்னு அந்த வீடியோஸ் மட்டும்தான். ஸோ திரும்ப நம்ம how to teach cursive handwriting to your kids அப்படின்ற வீடியோவும் ஒரு டென் டேஸ் சேலஞ்சாக போட்டிருந்தோம். அதையும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுடைய குழந்தைக்கும் டீச் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு நீங்கள் எங்களுக்கு thanks சொல்லிட்டு இருக்கீங்க. So thank you so much. So இப்போ நம்ம how to write cursive handwriting in a ruled sheet அப்படின்ற ஒரு ப்ராசஸ்க்குள்ளார டே டூவில் வந்திருக்கோம். ஸோ டே ஒன்னை திரும்ப ஒரு டைம் ரீகால் பண்ணலாம். Type one, type two, type three, type four அப்படின்னு அல்பபெட்டினுடைய டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸை நம்ம இந்த இடத்துல பார்த்துருக்கோம். ஸோ இந்த லெட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த type one, type two, type three அப்படின்னா என்ன அப்படின்றது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ டைப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் பவுண்டிங் வேர்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். டைப் டூவை பொறுத்த வரைக்கும் அப்வர்ட் லெட்டர்ஸ், டைப் த்ரீயை பொறுத்த வரைக்கும் டவுன்வர்ட் லெட்டர்ஸ் அண்ட் டைப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் கம்பைன் லெட்டர்ஸ் அப்படின்னு நம்ம நாலு நேம் கொடுத்துருக்கோம். So type one, type two, type three and type ஃபோரை தான் நம்ம இப்போ இந்த டேர்ம் சொல்லி ஹையர் ஆஃப்டர் நம்ம அழைக்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம டே டூ வீடியோக்குள்ளார போகலாம். எப்படி கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங் அப்ளை பண்ணி எழுதுறது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நாலு டைப்பான வேர்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? இதில் ஃபர்ஸ்ட் டைப், அதாவது பவுண்டிங் லெட்டர்ஸை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம வேர்ட்ஸ் எழுத போகிறோம். ஸோ பவுண்டிங் லெட்டர்ஸை மட்டும் ஏன் நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணி எழுத போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரே டைமில் இந்த அப்வர்ட் லெட்டர்ஸும் டவுன்வர்ட் லெட்டர்ஸையும் மிங்கிள் பண்ணி நம்ம எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு லேர்ன் பண்ணிக்கிறதுல சிரமம் ஏற்படலாம். ஸோ எப்பயுமே நம்மளினுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக எல்லாருமே ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கணும். சின்னவங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் நான் இந்த விஷயத்தை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதனால தான் இன்னைக்கு இந்த பவுண்டிங் லெட்டர்ஸை யூஸ் பண்ணி வேர்ட்ஸ் எப்படி எழுதுறதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி ஒரு சாம்பிள் ஹேண்ட் ரைட்டிங்கும் நம்ம இந்த இடத்த பார்த்துடலாம். ஸோ நான் ஏற்கனவே வந்துட்டு உங்களுக்கு நிறைய இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருப்பேன். லெட்டர்ஸினுடைய சைஸ் அண்ட் ஷேப் ப்ராப்பராக இருக்கணும். ப்ராப்பர் சைஸ் அண்ட் ஷேப் இருக்கிறது தான் ஒரு neat and good handwriting அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ என்னடா ப்ராப்பர் சைஸ் அண்ட் ஷேப் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் மேபி உங்களுக்கு இருக்கலாம் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு இந்த ஹேண்ட் ரைட்டிங் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் ஹேண்ட் ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்றது படித்து பார்த்தா நமக்கு புரிஞ்சிட போகுது. பட் இந்த ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ரீசன் என்னன்னா சைஸ் அண்ட் ஷேப்பிங் தான். ஸோ இப்போ ஆஸ்கிங் அப்படின்ற ஒரு வேர்டை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த வேர்டுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், கீழே வந்து ஒரு பவுண்டரி இருக்குது. இந்த பவுண்டரியில் ஏஎஸ்கேஐஎன்ஜி இதில் எந்த லெட்டர் இதில் வந்துட்டு உட்காந்துருக்குன்னு பாருங்க. ஜி மட்டும் உட்காந்துருக்கு. பட் எந்த லெட்டருமே இதில் உட்காரல, கரெக்டுங்களா? பட் கீழே ஒரு பவுண்டரி இருக்குது, மேலே பவுண்டரி இருக்கானா இல்லை. ஸோ அப்போ நம்ம ஒரு இமேஜினரி பவுண்டரி இந்த இடத்துல நம்ம ட்ரா பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகுது, எஸ் கே ரெண்டு லெட்டர் தான் இந்த பவுண்டரியில் டச் ஆகுது. ரிமைனிங் இருக்கிற மூணு லெட்டர்ஸ் இதில் டச்சே ஆகலை. இப்போ புரியுதுங்களா சைஸ் அண்ட் ஷேப்பிங்கிறது என்ன அப்படின்னு? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதே வேர்டை நம்ம வந்துட்டு எழுதுறோம். இவர் எழுதிருக்கிற அதே மெத்தடில் ஏஎஸ் ஓகே, பிரிண்டர் லெட்டர்ஸை நான் எழுதுறேன், சும்மா ஒரு சாம்பிள்ன்றதுனால. இப்போ பாருங்கள், இது சைஸ் அண்ட் ஷேப்பிங். கீழே ஒரு பவுண்டரி, மேலே ஒரு இமேஜினரி பவுண்டரி. இந்த பவுண்டரிக்குள்ளார எல்லா லெட்டர்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒரு நீட்னஸ் லுக்கை கொடுக்கும். இது நீட்னஸ் லுக்கை கிடைக்காது. இதுதான் நான் இந்த இடத்துல அடிக்கடி சொல்லக்கூடிய சைஸ் அண்ட் ஷேப்பிங். லெட்டர்ஸ் எல்லாமே ஈவன் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா உங்களினுடைய எல்லா வேர்ட்ஸுமே ஒரு ப்ராப்பர் ஷேப்பிங்குள்ளார வரும். ஸோ இதுக்காகத்தான் நம்ம கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங்கை ரூல்டு ஷீட்டில் எழுதுறது எப்படி அப்படின்னு நம்ம ஒரு பார்ட்டாகவே சேலஞ்சாகவே எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ கண்டினியூஸாக பார்க்கவும் போகிறோம். ஓகே, ஸோ இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம், பவுண்டிங் லெட்டர்ஸை இதில் எழுதுறதுக்கு ஆல்ரெடி ஒரு பவுண்டரி இருக்குது. ஸோ இந்த பவுண்டரிக்கு மேலேயே நான் என்ன பண்ணுறேன், ஒரு இமேஜினரி லைன் வந்து நான் வரைகிறேன். ஸோ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த ரெண்டு ஸ்பேஸுக்கு நடுவில் ரொம்ப மிடில்லையும் இல்லாமல் கொஞ்சம் கீழே லைனை போட்டுக்கிறேன். அந்த லைனை கண்டினியூ பண்ணி டாட்டர் லைனாகவும் போட்டுக்கலாம், அல்லது நீங்கள் போடணும் ரொம்ப திக்காக கொண்டு வரக்கூடாது. மைல்டு லைன்ஸ் அப்படின்றது தான் உங்களுக்கு போதும். ஏன்னா இது நீங்கள் கற்றுக்கிறதுக்காக தான். நல்லா கற்றுனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த லைன்ஸ் தேவையில்லை. எதுக்காக இந்த லைன்ஸ் அப்படின்னா, இப்போ தான் நம்ம கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங் கற்றுண்டு முத முத நம்மளுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை இதில் அப்ளை பண்ண போகிறோம், ரைட்? ஸோ இப்போ அப்ளை பண்ணும்போது ஒரு இமேஜினரி லைன். ஸோ இந்த இடத்துல லைன்ஸ் கொஞ்சம் நமக்கு மேலே கீழே போகிற மாதிரியான எண்ணங்கள் இருந்துச்சுன்னா மைல்டாகவே நம்ம லைனை வந்து கண்டினியூஸ் லைனாகவே வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம மெக்மிலன் லைன்ஸ் அப்படின்னு நம்ம வந்துட்டு டேர்ம் சொல்லுவோம். ஸோ நிறைய வந்துட்டு கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங் புக் இருக்கும். புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு போட்டு வச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்துட்டு தெரியும். ஸோ இப்போ லைன்ஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எழுத போகிறோம். இப்போ இந்த லைன்ஸ்குள்ளாரையே நம்ம என்ன பண்ணலாம், எழுத ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஸோ பவுண்டிங் லெட்டர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ சிம்பிளாக நம்ம ஆன் can our income, ஒரு செட் ஆஃப் லெட்டர்ஸ் நான் இந்த இடத்துல வந்துட்டு எழுதிட்டேன் ஃபஸ்ட் லைனில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும் லெட்டர்ஸ் எல்லாமே ப்ராப்பர் சைஸ் அண்ட் ஷேப்பில் இருக்குதுங்களா? காரணம் என்ன, மேலே நம்ம வரைஞ்சிருக்கக்கூடிய இமேஜினரி லைன். ஸோ உங்களினுடைய மேலே இந்த இமேஜினரி லைனை டச் பண்ணணும், கீழே இருக்கக்கூடிய இந்த பவுண்டரியை டச் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு லைனையும் டச் பண்ணி உங்களுடைய லெட்டர் ஒரு காம்பேக்ட் பொசிஷனில் அமைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் நீட் அண்ட் லெஜிபிளாக வந்துட்டு அமைஞ்சு போயிடும். கரெக்ட்டுங்களா? ஸோ இந்த சைஸுமே நம்ம இப்போ பவுண்டிங் லெட்டர்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணுறதுனால இந்த சைஸில் நம்ம எழுதுகிறோம். பட் இதை விட இன்னும் கொஞ்சம் சைஸை வந்து மினிமைஸ் பண்ணலாம். பட் நீங்கள் என்ன தான் சைஸை மினிமைஸ் பண்ணாலும் ஸ்ட்ரோக்குன்றது ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரோக்கை நீங்கள் விட்டு விட்டு என்ன தான் கஷ்ட திரும்ப திரும்ப நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா யூஸ் கிடையாது. ஓகே, ஸோ ஸ்ட்ரோக்கை நீங்கள் ப்ராப்பராக வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். எந்த அளவு நீங்கள் ஸ்ட்ரோக்கை ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுடைய லெட்டரினுடைய ஸ்டைல் அப்படின்றது ரொம்பவே வந்துட்டு அழகாக இருக்கும். அடுத்த செட் ஆஃப் வேர்ட்ஸ்குள்ளார போகலாமா?
So as come mass arm axe. So இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஃபினிஷிங் ஸ்டைல் அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த சைஸை நம்ம வந்துட்டு இதே சைஸில் நம்ம ஆக்சுவலாக எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னா என்ன ஆகும், நம்மளினுடைய அப்பர் ஸ்ட்ரோக் ஆஃப் லெட்டர்ஸ் வரும்போது அது மேலேயும், டவுன்வர்ட்ஸ் லெட்டர்ஸ் வரும்போது அது கீழேயும் போய் இடிக்கும். ஸோ அதனால தான் சைஸை நான் மினிமைஸ் பண்ணி எழுத சொல்கிறேன். இப்படி நீங்கள் எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். எது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா இந்த இமேஜினரி லைன் நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிற வரைக்கும். கொஞ்ச நாள் நீங்கள் இதே மாதிரி எழுதி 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 ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இமேஜின் இந்த இமேஜினரி லைன் இல்லாமலே நம்ம இதை எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாகவே லெட்டர்ஸ் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த இடத்துல சில வேர்ட்ஸ் எழுதி பார்க்கலாமா? Camera, answer, now, van, Xmas. So எதுவும் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு? மேலே நான் இமேஜினரி லைனோட எழுதியிருக்கேன், இங்கே இமேஜினரி லைன் இல்லாமல் எழுதியிருக்கேன். ஸோ அது காரணம் என்னன்னா, நம்ம எழுதி எழுதி நமக்கு மைண்டு ஃபிக்ஸ் ஆகிடும். இதுதான் பவுண்டரி, இதுக்குள்ளார தான் நம்ம எழுதணும் அப்படின்னு நமக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ ரூல் ஷீட்டை பார்த்தாலே உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் எழுதும்போது ஒரு பவுண்டரிக்குள்ளார உங்களுடைய லெட்டர்ஸை உள்ளடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா you will get a neat and good writing. So திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் மட்டும்தான் உங்களை அழகான ஹேண்ட் ரைட்டிங்குள்ளார எடுத்துகிட்டு போகும். ஸோ ப்ராக்டிஸை என்றைக்குமே வந்துட்டு விட்டுடாதீங்க. இது டே டூ தாங்க, இன்னமும் ஃபைவ் டேஸ் இருக்குது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே நான் டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷனாக தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபுல்லாக என் கூடயே சேர்ந்து எழுதி பாருங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செஷனில் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ இல்லை என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. இவ்வளோ பெருசு வேண்டாம், சைஸை இன்னும் கொஞ்சம் குறைச்சி எனக்கு எழுதி கொடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட நம்ம எழுதி பார்க்கலாம். ரிமூவ் கேமரா ஆனியன். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு. இந்த சைஸ்ன்றது உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஸோ இந்த சைஸில் நம்ம எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய லெட்டர்ஸை நம்ம பெருசு பெருசாக கற்றுருப்போம். முதல்ல வந்து நம்ம கற்றுக்கும் போது லெட்டர்ஸை இந்த சைஸில் தான் நம்ம கற்றுருப்போம். ஸோ ஜாக்கி ஹேண்ட் ரைட்டிங்கில் நீங்கள் ஸ்டார்டிங் வந்து செவன் டேஸ் சேலஞ்சாக இருக்கட்டும் அல்லது கிட்ஸுக்கான ஹேண்ட் ரைட்டிங் டீச்சிங்லையும் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைஸில் தான் இருக்கும். அதை திரும்ப மினிமைஸ் பண்ணி நம்ம இந்த சைஸ்க்கு கொண்டு வந்திருந்தோம் லெட்டர்ஸை.
ஸோ அதை நம்ம இப்போ திரும்ப வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சைஸை ரொம்ப மினிமைஸ் பண்ணி இந்த சைஸ்க்கு கொண்டு வரோம். ஸோ எந்த சைஸில் எழுதினாலும் லெட்டர்ஸினுடைய என்ன பண்ணக்கூடாது, ஸ்ட்ரோக்குன்றது மாறக்கூடாது. ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் ரைட் சைடில் ஸ்லாண்டிங்காக இருக்கணும். இப்போ நான் எழுதுறது எல்லாமே ரைட் சைடில் சாஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்துட்டு பாருங்கள், இந்த can can ஸ்ட்ரைட்டாக எழுதுறதுக்கும் ரைட்டில் சாட்சி எழுதுறதுக்கும் லெஃப்டில் சாட்சி எழுதுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் நீங்கள் பாருங்கள். எது வந்து உங்களுக்கு நீட் லுக்கை வந்துட்டு கொடுக்குதுன்னு பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக எழுதுனீங்கன்னா லெட்டர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நிற்கும், நம்மளால் அடுத்த லெட்டர்ஸோட கனெக்ட் பண்ணுறதுல இடிக்கும். லெஃப்ட்டில் சாட்சி எழுதுனீங்க அப்படின்னா லெட்டர்ஸில் ஒரு ப்ராப்பர் ஃபினிஷிங்கே வந்துட்டு இல்லாமல் இருக்கும். ஸோ ரைட் சைட் சாட்சி எழுதுறது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனை கொடுக்கும். ஸோ பாருங்கள், லேர்ன் பண்ணுங்கள். லேர்னிங்க்கு ஏஜ் முக்கியமே கிடையாது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை மாற்றணும் அப்படின்னு உங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் நம்மளுடைய செவன் டேஸ் சேலஞ்சுக்குள்ளார போய் கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங்கை ஃபோர் லைன்ஸ் நோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபோர் லைன்ஸ் நோட்டில் நீங்கள் நல்லா ஃபெமிலியர் ஆனதுக்கப்புறம் தான் ரூல் ஷீட்டுக்குள்ளார வரணும். எடுத்த எடுப்புலேயே நான் ரூல் ஷீட்டுக்கு வந்தேன், ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லை அப்படின்னீங்கன்னா எங்களால் எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியாது. So practice well. உங்களுடைய அழகான ஹேண்ட் ரைட்டிங்கை எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் நான் இங்கே வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதில் எனக்கு வந்துட்டு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. நன்றி.